வணக்கம். நாம் நம் வாழ்வில் செய்யும் ஒரு சிறிய மாற்றம் நமது ஒட்டுமொத்த வாழ்வை மேம்படுத்தும். அந்த மாற்றங்களில் ஒன்றுதான் குளிர்ந்த நீரில் குளிக்கிறது. குளிர்ந்த நீரில் குளிக்கிறது பல நன்மைகளை கொடுக்குதுன்னு நம்பப்பட்டு வந்தாலும் இன்று அறிவியல் ஆய்வுகள் இந்த நம்பிக்கைகளுக்கு கூடுதல் பலத்தை சேர்த்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பதிவில் நம்ம குளிர்ந்த நீர் குளியலின் பல்வேறு நன்மைகள் பற்றி பார்க்கலாம். குளிர்ந்த நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது பதினைந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலை கொண்ட நீரில் குளிக்கிறது. இது ஒரு விரைவான குளியல் அல்லது நீண்ட நேர குளியலாக இருக்கலாம். இப்படி குளிக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. குளிர்நீர் தோலின் ரத்த நாளங்களை சுருங்கச் செய்து அதுக்கப்புறமா விரிவடைய செய்து இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடல் முழுவதும் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை சீராக விநியோகிக்க உதவுது. இரண்டாவது, தசை வலியை குறைக்குது. உடற்பயிற்சி செய்த பின்னர் குளிர்நீர் குளியல் குளியல் தசை வலியை குறைக்கிறதுக்கு உதவுது. குளிர்நீர் தசை வீக்கத்தை குறைத்து வலியை தணிக்குது. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வெள்ளை இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை குளிர்நீர் குளியல் அதிகரிக்குது. வெள்ளை இரத்த அணுக்கள் நோய் தொற்றை எதிர்த்து போராட உதவும் நோய் எதிர்ப்பு சக்தி செல்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையை மேம்படுத்துது. குளிர்நீர் குளியல் மூளையின் நரம்புகள் நரம்பு தூண்டல்களை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது செரோட்டோனின் போன்ற நல்ல உணர்வுகளை தூண்டும் வேதிப்பொருட்களின் வெளியீட்டை அதிகரிக்குது. ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்தை மேம்படுத்துது. மிகவும் குளிர்ச்சியான நீரில் குளிக்கிறதுனால உடல் வெப்பநிலையை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்துது. இது மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோனின் வெளியீட்டை அதிகரிக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குளிர்நீர் தோல் துளைகளை சுருங்க செய்து எண்ணெய் சுரப்பை குறைக்குது. இது முகப்பரு மற்றும் பிற தோல் பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு உதவி செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆற்றலை அதிகரிக்குது. உடம்புல ஆற்றலை அதிகரிக்க குளிர்ந்த நீர் பெரிதும் உதவுது. இது உடலின் அட்ரினல் சுரப்பை தூண்டி உற்சாகத்தை கொடுக்குது. குளிர்நீர் உடம்புல பல உடலியல் மாற்றங்களை ஏற்படுத்துது. இது கார்டிசோல் போன்ற இரத்த அழுத்த ஹார்மோன்களை குறைத்து டெஸ்டி டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற வளர்ச்சி ஹார்மோன் போன்ற நன்மை பயக்கும் ஹார்மோன்களை அதிகரிக்குது. குளிர்நீர் உடம்புல ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி இதய துடிப்பு மற்றும் சுவாசத்தை அதிகரிக்குது. இது நமக்கு நிறைய நன்மைகளை வழங்கினாலும் அனைவருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. குறிப்பாக இதய நோய், உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவங்க உடம்புக்கு ஒவ்வாமை இருக்குது அப்படின்னா குளிர்ந்த நீர் குளி குளியல் எடுத்துக்கக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் குளிர்ந்த நீர் குளியலை தவிர்த்துட்டு சுடுதண்ணியில் குளிக்கிறது ரொம்பவுமே நல்லது. அவங்களோட உடல் வலியை குறைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.